Mahanadhi சீரியலோட இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு? நம்ம காவேரி இப்ப எல்லா உண்மையையும் nivin கிட்ட சொல்லிட்டாங்க. vijay கிட்ட சொல்லாம இங்க nivin கிட்ட சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நிவினையும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு வேறையா சொல்லிடுறாங்க. இப்ப என்ன நடக்குது? நம்ம nivin ஏன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, நீ vijay கிட்ட சொல்லிட்டா எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும்ல அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல இல்ல வெண்ணிலாவை நம்ம vijay எப்படிலாம் விரும்பினாரு அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்ல, விஜய காதலிச்சதுனாலதான் வெண்ணிலா தன்னோட குடும்பத்தையே இழந்திருக்கா. அதனால விஜயோட முடிவுக்கே நான் விட்டுட்டேன், அதுக்கப்புறம் இந்த குழந்தைய நான் வளர்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் கண்டிப்பா வந்து vijay எனக்காக தான் வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னை எபிசோட்ல பாதியே வந்து nivin கிட்ட மொக்க போட்டே காவேரி ஓட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவினே வந்து காவேரியை வீட்டுல வந்து விட்டுட்டு போறாங்க. ஆனா இங்க ஒரு சந்தேக புத்தியோட இருக்கிற யமுனா ஒண்ணு இருக்குது இல்லையா? சோ யமுனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிவினையும் காவேரியும் ஒன்னா சேர்த்து வச்சு பார்த்ததுனால இந்த வீட்டுக்குள்ள வந்து அப்படியே டென்ஷனா இருக்கிறாங்க. காவேரியை இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு போன nivin கிட்ட எங்க போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது வேலைக்கு தான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாப்ல. காவேரியை பார்த்ததெல்லாம் சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தாலும் பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அப்ப இவரு நம்ம கிட்ட பொய் தான் சொல்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நேரா கங்காவுக்கு போன் பண்ணி காவேரி எங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்க, காவேரி யாரையோ ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறா, அதுவும் சந்தோஷமா போனா அப்படின்னு சொல்ல, அப்ப இவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்லிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு யமுனா தப்பா புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இங்க ஹாஸ்பிட்டலுக்குலாம் அழைச்சிக்கிட்டு போயிட்டு வெண்ணிலாவை நம்ம vijay வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறாப்ல. ஆனாலும் இங்க ரோகிணி அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த raagini வந்து பாத்தீங்கன்னா குட்டையை குழப்பிக்கிட்டே இருக்கு. எப்படியும் காவேரி விஜயும் சேர விடக்கூடாது அப்படின்னு பல திட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்கு. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நம்ம vijay வந்து எப்படியாச்சும் வெண்ணிலாவை வந்து அவங்க சொந்தக்காரங்க கிட்ட குற்றணும் அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. எது நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.